itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். எதிர்காலத்தை பற்றி அறிந்து கொள்ள ஆசைப்படாத மனிதர்களே கிடையாது. அதை அடிப்படையாக வைத்துதான் ஜோதிடம் பிறந்தது. ஜோதிடம் என்பது நமது சித்த புருஷர்களாலும் ரிஷிகளாலும் கணித்து எழுதப்பட்ட ஒரு மாபெரும் தெய்வீக பொக்கிஷம். இவ்வாறான ஜோதிட முறையில் பலன்களை அறிந்து கொள்ள கைரேகை சாஸ்திரம், ஜாதகத்தை வைத்து பலன் கூறுவது, பெயரில் ஜோதிடம், சோழிகளை வைத்து பிரசன்னம் பார்ப்பது, ஓலைச்சுவடிகளை வைத்து நாடி ஜோதிடம் பார்ப்பது போன்ற பல முறைகள் உண்டு. இதில் அகத்திய மாமுனிவரால் அருளாசி வழங்கப்பட்டு ஓலைச்சுவடிகள் மூலம் அகத்தியர் ஜீவநாடி பிரம்ம ஜோதிடம் என்ற முறையில் தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு ஓலைச்சுவடிகள் மூலம் துல்லியமாக கணித்து பலன் கூறி வரும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் காசி மேஜர்புரம் என்ற பகுதியில் ஸ்ரீ தர்ம சக்கர ஞானபீடம் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் பல ஆன்மீக பணிகளை செய்து வரும் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தற்போது நம்முடன் இணைந்துள்ளார். இன்றைய நேர்காணலில் அவரை பற்றிய சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை ஐத்தமிழ் ஆன்மீக சேனல் நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. வணக்கம் ஐயா.
itamilthaai டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
ஏற்கனவே பல சமூக ஊடகங்கள் மூலமாக பிரபலமான உங்களை ஐத்தமிழ் சார்பாக முதன்முறையாக நேர்காணல் செய்கிறோம். உங்களை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
முழங்குதிரை புனலருவி களங்கன முற்றாடும், முற்றமெங்கும் பறந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும், கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்பர், கிம்புரியின் கொம்படித்து வெம்புதினை இடிப்பர், வழங்கு கொடை மகராசர் குறும்பலாவின் ஈசர், வாழுகின்ற திரிகூட மலையங்கள் மலையே. திருக்குற்றாலம் பாரத கண்டத்தினுடைய முக்கியமான பஞ்சசபைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இடம். அதான் எனது சொந்த ஊர். என்னுடைய தாய் தந்தையர் சுப்பையா ஓதுவார் குத்தாலம்மாள். அவருடைய இரண்டாவது புத்திரனாக என்னுடைய பேர் முத்துக்குமாரசாமி. அகத்தியர் ஜீவநாடி ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆன்மீக நேயர்களுக்கும் இந்த டிவியுடைய அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவந்த வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது நேயர்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதை அவர்கள் கேட்க இருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய விளக்கங்களை அளிங்கள் ஐயா.
ஐயா, ஓலைச்சுவடிகள் மூலமா ஏற்கனவே வைத்தீஸ்வரன் கோயில்ல ஆரம்பிச்சு பல ஊர்களிலும் பல நாடி ஜோதிடர்கள் சுவடி ப பலன் சொல்றாங்க. அதுக்கும் நீங்க சொல்ற அகத்தியர் ஜீவநாடி ஜோதிட முறைக்கும் என்னங்கய்யா வித்தியாசம்?
வைத்தீஸ்வரன் கோயிலில் பார்க்குற நாடி வந்து நம்முடைய பெருவிரல் ரேகையை வச்சு எடுத்து அதை வச்சு தம்முடைய நாசி ராசி நட்சத்திரங்களை வச்சு சொல்லுவாங்க. நிறைய பேர் அது மாதிரி இருக்கிறாங்க. அவர் ரேகை nadi jothidam. எங்களுக்கு அப்படி இல்லை, நாடின்னா பேசுறதுன்னு பொருள். இந்த இடத்துக்கு நாடின்னு பேர். jeeva nadi jothidam அப்படின்னு இதுக்கு பேர். ஒரு உடல், ஒரு உயிர். இந்த உடலுக்கும் உயிருக்கும் பந்தமாக ஆன்மான்னு ஒன்று இருக்கும். அதுக்கு பேர் ஜீவன்னு பேர். ஜீவன் அழியாது. உடலும் உயிர் அழியும், ஜீவன் அழியாது. ஒரு ஆன்மாவுடைய பிறப்பு ஏழு நாற்பத்தொம்போது பிறவி இருக்கு. நாற்பத்தொம்போது ஐயாயிரம் ஆண்டு ஒரு ஆன்மா வாழணும். மூலப்பிரகிருதி, இந்த குடும்பத்தினுடைய முதல் மனிதன் யாரு, அவனுடைய ஆன்மீகம் என்ன, அவனுடைய பாவ புண்ணியம் என்ன, எடுகர்மா பிறவி எடுத்த கர்மா, படுகர்மா அம்மா அப்பா படுத்து பெத்த கர்மா, தொடுகர்மா கணவன் மனைவி தொட்ட கர்மா பிள்ளை, தொலையாத கர்மா முன்னோர்கள் கர்மான்னு இந்த கர்ம வினையை கொண்டு சொல்றதுதான் இந்த ஜீவநாடியுடைய வேலை. மற்றவங்க ரேகை வச்சு தான் பார்த்து சொல்லணும். இங்கே அப்படி இல்லை. ஆன்மா வந்து முன்னால் உட்கார்ந்தாலே, யார் பார்க்கணும் அவங்க வந்து உட்கார்ந்தாலே, அந்த சூடி எடுக்கிற பொழுது அந்த சூடியில எம்பெருமானாகிய அகஸ்திய பெருமானுடைய அருளும் நான் வணங்குகிற தெய்வத்தின் அருள் மூலமாக இருந்து வரக்கூடிய சப்தத்தை கேட்டு அந்த ஆன்மாவுக்கு உண்டான நிலையில என்ன நிலையில இருக்கு, இது எங்க போனா சரியாக, எந்த தெய்வத்தை வணங்கினா சரியானு சொல்லக்கூடியதான் ஜீவ நாடின்னு இதுக்கு பேரு. அதனால மற்ற நாடிகளாம் விட இது ரொம்ப ரேர், கோடான கொடியில ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அதனால ஆன்மா தெய்வம் நின்று பேசக்கூடிய ஜோடி இதுக்கு. அதனால ஜீவநாத ஜோடின்னு பேர். அகத்தியர் ஸ்ரீதர்ம சக்கர ஞான ஜோடின்னு அதுக்கு பேர்.
ஐயா, இது வரைக்கும் உங்ககிட்ட எத்தனை பேர் பலன் பார்த்துட்டு போயிருக்காங்க?
தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நான் பார்க்குறேன். இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க.
ஐயா, உங்ககிட்ட வந்து ஓலைச்சுவடி பார்த்தவங்கள நாங்க கேட்டு தெரிஞ்ச வகையில நீங்க சொல்ற பரிகாரங்கள் எல்லாமே கோயிலுக்கு மட்டுமே போயிட்டு வரதா இருக்கு. உங்களை நாடி வரவங்களுக்கு நீங்க ஏன் யாகங்களோ இல்ல சோமங்களோ இல்ல அன்னதானம் செய்ய சொல்லியோ அகத்திய ஜீவ நாடியில பலன் பார்த்து சொல்றதில்ல?
Very good.
ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது வேற, பரிகார சாஸ்திரம் அப்படிங்கிறது வேற. யாகங்களோ பூஜைகளோ அன்னதானங்களோ ஒரு ஆன்மாவை தான் போய் சேரும். இந்த மண்ணுக்கு வருவதற்கு உண்டான படைக்கப்பட்ட ஜீவன் ஒன்று அந்த மண்ணுக்கு படைச்சது யாருன்னா இறைவன் தானே. இப்போ யாகம் வளர்க்குறாங்க, அந்த அக்னி ஜுவாலை வந்து இறைவனுக்கு நமக்கு உண்டான ஒரு ஒரு பாலம்னு சொல்கிறாங்க, ஒரு தூதுன்னு சொல்கிறாங்க. அகத்தியருடைய நாடில எளிமையான ஒரு ஆன்மா போய், அதாவது நிறைய பொருள் செலவுகள் இல்லாமல் அந்த இறைவனை போய் வணங்குற பொழுது மனம் ஒன்றி பிரார்த்தனை செய்தால் அதுக்குண்டான பலன் உண்டுன்னு சொல்லுது. நாங்களும் நிறைய பேருக்கு யாகங்கள் சொல்லியிருக்கிறோம். அதாவது கர்ம வினையில அதிகமாக இருந்தால் அக்னி யாகம் சொல்கிறோம். அதாவது அக்னி யாகம்னா நம்ம முதல் தோற்றமே அக்னி தான். அதான் இறைவனுக்கு ஆர்த்தி அமைக்கும் போது இந்த அக்னியில் இருந்தால் நான் வந்திருக்கிறேன்னு பொருள் இருக்கு. முதல் கடவுளே சூரியன் தான். சூரியனுக்கு பிறகு தான் காற்று வந்துன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒளி கடவுள் தான் முதல் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சில ஆன்மாக்களுக்கு இந்த இடத்துல போய் என்னென்ன யாகங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம், நதிகளில் குளிங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி நேரம் நேரம் சொல்கிறாங்க. அது மாதிரி ஆன்மாக்களுக்கு உணவளிக்கிறது சொல்கிறோம் இல்லையா? அந்த உணவின் மூலமாக ஒரு மனிதனுக்கு உணவு கொடுத்தா அவனுக்கு இல்லை, அவனோடு ஜீவிக்கின்ற அந்த ஆன்மாவுக்கு உண்டான உயிர் கொடுக்கறதுக்கு தான் உணவுன்னு பேர். அது நாங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் அதிகமாக என்னுடைய அகஸ்திய பெருமானுடைய சுவடியில நிறைய பரிகார ஸ்தலங்கள் சொல்லும்போது குறிப்பிட்டு சொல்லணும்னா திருச்சி பக்கத்தினுடைய உத்தமர் கோயில் அடிக்கடி சொல்றாங்க ஐயா. அதாவது அது பழமையான ரொம்ப தொன்மையான வானத்திலிருந்து வந்திறங்கின கோயில்னு சொல்றாங்க. விதி மாறும் வினை மாறும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விதியை மாற்றக்கூடிய சக்தி கூட அந்த கோயில் கொண்டு சொல்றாங்க. அது உத்தமர் கோயில் நூத்தி எட்டு திவ்ய சேத்திரத்துல ரெண்டாவது திவ்ய சேத்திரம்.
गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा।
அதுபோல திருப்பூந்துருத்தின்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு, அதையும் சிவபெருமானுடைய சேத்திரத்தை ரொம்ப சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு கோயிலும் அகத்திய பெருமானுடைய நாடில அதிகமாக வருது. அது மாதிரி சனி பகவானுடைய சனிக்கு உண்டான தோஷங்கள் சொல்லும்போது தாராசுரம் ஐராவத ஈஸ்வரன் ஒரு கோயில் இருக்கு. அங்க பழமையான ரொம்ப பழமையான கோயில் தொல்பொருள் ஆய்வுத்துறை இந்த கோயில் இருக்கு. அங்க என்ன சிறப்புன்னா விநாயகர் நின்று கொண்டு நம்மளை வரவேற்பார். அவரை வணங்கி ஐராவத சிவனை வணங்கி பெருவுடை நாயகன் ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த கோயிலில் எங்கேயுமே இல்லாத சிறப்பு. அம்பாளுக்கு பக்கத்திலேயே விநாயகர் இருப்பார். தன்னுடைய பிள்ளைக்கு எந்த விதமான குறையும் வரக்கூடாதுன்னு அம்மாவே அந்த விநாயகரை கூட வச்சிருக்கிற ஐதீகம் இருக்கு. அதனால தன்னுடைய குழந்தைகளுக்கோ தன்னை சார்ந்தவர்களுக்கோ சனியால் வருகிற தோஷமோ கிரகமோ கொஞ்சம் பாழ்பட்டிருந்தா அதை சரி பண்ணக்கூடிய தோஷ நிவர்த்தி சேத்திரமா அந்த கோயிலை அகஸ்தியருடைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு.
சனி பகவான் பிறந்தது அங்கே தான். அங்கே குழந்தை சனீஸ்வரர் இருக்கிறாரு. கருப்பசுரம் செவரளி மாலை சாற்றி அவரை சுற்றி நமஸ்காரம் பண்ணாலே எப்பேற்பட்ட சனியும் விலகுங்கிறது ஒரு விதி இருக்குது. அந்த கோயிலும் இந்த மூணு கோயிலும் நாங்கள் அதிகமாக சொல்லியிருக்கிறோம்.
ஐயா, இந்த மலைக்கு அகத்தியர் மலைன்னு எப்படி பேர் வந்துச்சு?
எம்பெருமானாக விளங்குகிற அகத்திய பெருமான் ஒரு வாழ்ந்த காலம் நிறைய, அகத்தியர் காலத்தை நம்ம ஒப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் மகாபாரத காலத்திலேயே அகஸ்தியர் வந்து இங்கே பஞ்சபாண்டவர் வழிபாடு பண்ணதா திருக்குற்றால தலபுராணம் சொல்லுது. பஞ்சபாண்டவர் வந்து பூஜித்த சிவலிங்கம் இன்னும் குற்றால கோயிலில் இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாலே அகஸ்தியர் இங்கே வந்திருக்கிறாரு. எம்பெருமானாக விளங்குகிற சிவபெருமானுக்கு திருமணத்தின் பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, மூவுலகத்து மக்களும் ஒன்று போல கூடி வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்துன்னு சொல்றாங்க. அதை சமன் செய்யும் பொருட்டு அகத்திய பெருமான் எங்கள் மலைக்கு வந்திருக்கிறாங்க. நாங்கள் வாழ்ந்த ஊர், வாழ்ந்து கொண்டிருக்கிற நூறு முன்னோர்கள் பிறந்த ஊர். இந்த மலைக்கு பொதுவாக தென்மலைன்னு தான் பேர். தென்மலை திரிகூடமலைன்னு பேர். விஷ்ணு பர்வதம், பார்வதி பர்வதம், சிவபர்வதம் மூணு பர்வதம் இருக்கு. கருங்காடு, செங்காடு, வெண்காடு, இந்த மூணு மலையிலும் பெய்யக்கூடிய மழை நீர் ஒன்று போல கலந்து சித்ரா நதி என்கிற பேரில் அங்கே வருது. இந்த மலைக்கு முதல் பேர் வந்து திரிகூட கைலாயம்னு பேர். வடக்கே இருப்பது வடகைலாயம், தெற்கே இருப்பது தென்கைலாயம்னு பேர். அகத்தியன் மலை. அகத்தியர் வந்து முதல் தமிழ்ச்சங்கம் லெமோரியா கண்டம்ங்கிற ஒரு ஊரில் இருந்தது. அது கடல்கோளால் முங்கி போன பிற்பாடு இடைச்சங்கம்னு சொல்லக்கூடிய இடைச்சங்கத்தை பொதிகை மலையினுடைய இப்பவும் அவர் அகஸ்தியர் வாழ்ந்த குகை, அகஸ்தியர் இருந்த பர்ணசாலையெல்லாம் இப்பவும் இருக்கு. இடைச்சங்கம்னு சொல்லக்கூடிய இந்த மலையில தங்கி தமிழ் வளர்த்ததாகவும், அவர் தங்கி இருந்த மலையின் அகத்தியர் மலையின் பேர் வந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த மலையை பார்த்தீங்கன்னா அகத்தியர் மாதிரியே இருக்கும். அகத்தியர் பள்ளி கொண்டிருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த முகம், அந்த தாடி, அந்த கண்ணு, அகத்தியராகவே இருக்கும். அதனால இந்த மலைக்கு அகத்தியர் மலைன்னு பேர் தான். ஆனால் பொதிகை மலைன்னு பேர் வர காரணம் என்னன்னா, ராவணேஸ்வரனுக்கும் அகத்தியருக்கும் யாழ் மீட்டுகிற பொழுது ஒரு போட்டி வருது. அப்போ யாருடைய வீணையின் இசையின் போது மலை உருகிறதோ அவர்கள் ஜெயித்தார்கள்னு சொல்றாங்க. சிவபெருமானுடைய அருளை பெற்ற ராவணேஸ்வரன் கைலாய மலையை தன்னுடைய வீணை இசையால் அசைச்சார். பொதிகை மலையை, தென்மலையை, திரிகூட மலையை அகத்திய பெருமான் யாழ் மீட்டி உருக வைத்தார். இரண்டு பேருக்கும் பொதுவாக இருந்து நீதி சொன்னதால் அதுக்கு பொதிகை மலைன்னு பேரு, பொதிந்த மலைன்னு பேரு, பொதியும் மலைன்னு பேரு, பழமையான மலைன்னு பேரு. அகத்தியன் மலைங்கிற பேர் வர காரணம் அகத்திய பெருமானது தமிழ் வளர்த்ததாகவும் அகத்தியரே இந்த மலையாக எழுந்தருளியிருப்பதால் இந்த மலைக்கு அகத்திய மலைன்னு ஒரு பேர் இருக்கு. இன்னும் இந்த மண்ணில் தமிழும் கலாச்சாரமும் மொழியினுடைய திண்மையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.